100 days 100 scheme சீரீஸ்ல டே 4 ஸ்கீம் 4. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முதல் மகளிர் காவல் நிலையம் திட்டம். இதுல மகளிர் காவல் நிலையம் முதன் முதலாக எங்க தொடங்கப்பட்டது, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, இது அடிக்கடி கேள்வியில வரும். யார் ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்டது, இன்னைக்கு ஸ்பெஷலா எந்த தேதியில தொடங்கப்பட்டதுன்னு முதற்கொண்டு பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் முதல் மகளிர் காவல் நிலையம் 1992 தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஜீவோ பார்த்தீங்க அப்படின்னா 16/3/1992 தொடங்கப்பட்டது. சென்னை 1000 விளக்குல தொடங்கப்பட்டது. 1992 தமிழகத்தில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற போது காவல்துறையில் புதிய அத்தியாயம் தொடங்கியது. நாட்டுக்கே முன்னோடியாக அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்டது. சென்னை 1000 விளக்கு பகுதியில் முதல் அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்டது. அப்ப 1992 1000 விளக்கு பகுதி. ஒரு பெண் காவல் ஆய்வாளர், 3 பெண் துணை ஆய்வாளர்கள், 6 பெண் தலைமை காவலர், 24 பெண் காவலர்களால் அந்த காவல் நிலையம் நிர்வகிக்கப்பட்டது. படிப்படியாக மாநிலம் முழுவதும் இந்த காவல் நிலையங்கள் விரிவுபடுத்தப்பட்டது. இது வந்து அரசாணை வெளியிடப்பட்டது மார்ச் 16 1992. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட தேதி ஏப்ரல் 13 1992 அன்று 1000 விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடங்கி வச்சிருந்தாங்க. ஸோ ஏப்ரல் 13 1992 தான் அனைத்து மகளிர் காவல் நிலையம் முதல் முதலாக தமிழகத்தில் 1000 விளக்குல தொடங்கப்பட்டது. இது நம்ம பெய்டு பேட்ச்ல கொடுத்த நோட்ஸு. KalaQ Academy யோட GS batch 1899, Tamil batch 1333. Course purchase பண்றதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. Thank you.